தைரியத்தை இழந்தவன் சாதித்ததில்லை, துணிந்து நின்றவன் தோற்பதுமில்லை. எழுந்து நில்லுங்கள், தைரியமாக இருங்கள், பொறுப்பு அனைத்தையும் உங்கள் தோள் மீது ஏற்றுக்கொள்ளுங்கள். உலகம் உங்கள் காலடியில் இருக்க முதலில் உங்களை நீங்கள் நம்புங்கள். தவறு செய்பவர்கள் கோழைகள், மனதால் கூட தவறு செய்யாதவர்கள் தைரியசாலிகள். நமது வெற்றிக்கான வாழ்க்கை அவமானப்படுத்தப்படும் அடுத்த நொடியிலிருந்தே ஆரம்பமாகிறது. சுயநலமாக இருப்பது ஒழுக்கமற்றது என்றால் சுயநலமில்லாமல் இருப்பது ஒழுக்கம். முடியாது என்ற வார்த்தைக்கு வைக்கும் முற்றுப்புள்ளி நோக்கமுள்ள சவாலுக்கு துணை நிற்கும். எல்லா விதமான அறிவும் அமைதியுள்ள மனங்களில்தான் அடங்கியிருக்கும். உயிர் போகும் நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே. சாதிக்க பிறந்த நீங்கள் துணிந்து நின்று எதையும் ஜெயிக்கலாம்.